ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அபிஜித் நட்சத்திர உருட்டுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போன வீடியோ போட்டதுக்கு அப்புறமேட்டு சில பேர் சில சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. சில பேர் வாட்ஸ்அப்லேயும் சில வீடியோஸ் அனுப்பிச்சு வச்சுருந்தீங்க. அதாவது என்னன்னா, இப்போ சமீப காலமாக இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும், நீங்கள் என்ன விஷயம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அப்படியே நடக்கும் அப்படின்ற மாதிரி பல வீடியோஸ் யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சில ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஸோ அது எந்த லெவலுக்கு உண்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவ்வளோ நாள் நீங்கள் ஏன் சொல்லாமல் இருந்துட்டீங்க, எல்லாருமே இப்போ நிறைய ஜோசியர் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது விஷயம் என்னன்னா, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, முதல்ல அபிஜித் நட்சத்திரம்னா என்ன, அப்புறம் அபிஜித் முகூர்த்தம்னா என்ன, அது முதல்ல எப்படி வந்தது, இந்த விஷயம் தெரிஞ்சாதான் உங்களால் இது புரிஞ்சுக்கவே முடியும். அதாவது இது வந்து முன்றைய காலகட்டத்தில், அதாவது 27 நட்சத்திரம் இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா முன்னாடி 28 நட்சத்திரமா இருந்தது. அது 28வது நட்சத்திரம் அபிஜித் அப்படின்னு சொல்லி ஒரு நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரம் எதுல வரும் அப்படின்னா, மகர ராசியில உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவுல வரக்கூடிய நட்சத்திரம் தான் அபிஜித். ஸோ இது வந்து முன்னாடி காலம், இந்த கலியுகத்துக்கு முன்னாடி. ஸோ அப்ப என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 4ஆம் பாதமும் திருவோணம் முதல் பாதம் 2ஆம் பாதம், இந்த 3 பாதம் சேர்ந்தது தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போதான் முன்றைய காலகட்டத்தில் இப்படி தான் இருந்தது கணக்கு. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்த 27 நட்சத்திரம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம் இருக்கு. ஒருவேளை எக்ஸ்ட்ராவாக ஒரு நட்சத்திரம் வந்திருக்கு, 28 நட்சத்திரம் அப்படின்னா மேபி அதில் அப்போ அந்த காலகட்டத்தில் 3 பாதமாக கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? ஸோ அதுதான் கணக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மகாபாரதத்துல இதை பத்தின ஒரு முக்கியமான கிளை கதை வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாபாரத போர் ஆரம்பிக்குது. இப்போ பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர். ஸோ அப்போ வந்து கௌரவர்கள் சைட்ல இருந்து சகுனி இருப்பார். சகுனி வந்து மிகப்பெரிய மாஸ்டர் மைண்ட். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, துச்சாதனனை கூப்பிட்டு, நீ சகாதேவன் கிட்ட போய் நாள் குறிச்சிட்டு வா, என்னைக்கு நம்ம போர் தொடங்கினா நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் கிட்ட போய் நீ நாள் கேளு. சகாதேவன் சிறந்த ஜோதிடன், அவன் பக்காவா ஜோசியத்தை கரைச்சு குடிச்சவன் வந்து சகாதேவனை தவிர வேற யாரும் கிடையாது. ஸோ அந்த லெவலுக்கு நல்ல புத்திசாலி. ஸோ அப்ப வந்து சகாதேவன் கிட்ட இவன் போவான். சகாதேவன் யாரு அப்படின்னா, பாண்டவர்கள்ல ஒருத்தன் தான் சகாதேவன். இப்போ போட்டியே அவங்க டீமுக்கும் கௌரவர்கள் டீமுக்கும் தான், ஆப்போசிட் டீம். ஆனா ஆப்போசிட் டீம்ல இருந்து ஒருத்தன் வரான், எனக்கு வந்து இந்த போட்டியில நான் வின் பண்ணி ஆகணும், இந்த போர்ல நீ எனக்கு டேட் குறிச்சு கொடு அப்படின்னு அவன் கேட்கறான். சகாதேவன் என்ன பண்றான் அப்படின்னா, எதிரி அவன் நம்மளோட எதிரின்னு கூட பார்க்காம அவனுக்கு பர்ஃபெக்டா ஒரு நாள் நட்சத்திரம் குறிச்சு கொடுப்பான். அதுதான் அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரத்துல உச்ச கட்டம், குறிப்பா அந்த 24 நிமிஷம்னு சொல்லுவோம். அது என்ன கணக்கு அப்படின்னா, இந்த உத்திராடம் 4ஆம் பாதத்துல கடைசி 12 நிமிஷமும், திருவோணம் முதல் பாதத்துல முதல் 12 நிமிஷமும், இந்த 24 நிமிஷம் இருக்கு இல்லையா, ரொம்ப பர்ஃபெக்டான டைம். அந்த பீரியட்ல எந்த விஷயம் ஆரம்பிச்சாலும் சக்சஸ்ஃபுல்லா முடியும். ஸோ அதனால அந்த டயத்துல நீங்க போற ஆரம்பிங்க, வின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் வந்து நாள் குறிச்சு கொடுத்துருவான். ஸோ இவங்க வந்து போருக்கு ரெடி ஆயிடுவாங்க. இந்த விஷயம் வந்து கிருஷ்ணருக்கு தெரியும். அடா பாவி, இப்போ வந்து இவனே வந்து பர்ஃபெக்டா 4 நட்சத்திரம் முதற்கொண்டு குறிச்சு கொடுத்துட்டான், இப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த டயத்துல இவங்க கரெக்டா போற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் வின் பண்ணுவாங்க, ஏன்னா அந்த நட்சத்திரத்துடைய தன்மை அது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு தெளிவா தெரியும். ஸோ அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறகு, அதாவது கிருஷ்ணருடைய போட்டோ எல்லாருக்குமே தெரியும். இப்போ கிருஷ்ணரோட போட்டோல அவர் தலையில வந்து ஒரு மயில் இறகு இருக்கும். அந்த மயில் இறகுக்கு நடுவுல அது பின்னாடி வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து ஒளிச்சு வச்சிருவார். ஸோ இது ஒளிச்சு வச்சாச்சுன்னா என்ன அப்படின்னா, அந்த அபிஜித் நட்சத்திரம்னா வரக்கூடிய அன்னைக்கு போர் ஆரம்பிக்கும். ஆனா அபிஜித் நட்சத்திரம் கிடையாது அன்னைக்கு, அதனுடைய பலன் இல்லை. ஸோ அது வந்து இவர் மயில் அறகுல எடுத்து ஒளிச்சு வச்சுட்டார்ல, ஸோ அதனால அந்த பலன் வந்து வேலை செய்யலை. ஸோ அதனால வந்து கடைசியா பாண்டவர்கள் வின் பண்ணுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. இந்த வின் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கூட பாண்டவர்கள் நிறைய முனிவர்கள்லாம் வந்து ஒன்னா சைடு சேர்ந்து வந்து சொல்லுவாங்க கிருஷ்ணர்கிட்ட, நீங்க வந்து அந்த அபிஜித் நட்சத்திரத்தை முன்னாடி இருந்த மாதிரியே வச்சிருங்க. ஸோ அப்பதான் ஃபியூச்சர்ல வரக்கூடியவங்களுக்கு அவங்க ஏதாவது நல்ல விஷயம் பண்ணோம்னா இந்த நேரத்தை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்லுவாருன்னா, இனிமேட்டு வரக்கூடியது கலியுகம். கலியுகத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இதை நல்லதுக்கு யூஸ் பண்றதை விட கெட்ட விஷயத்துக்கு தான் அதிகமா எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. அதனால அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிடுவார். ஸோ அப்போ வந்து சில பேர் திருப்பி ரிக்வஸ்ட் பண்ணும்போது அவர் என்ன சொல்வாருன்னா, அபிஜித் நட்சத்திரம் வராது, அது நான் ஒன்ஸ் எடுத்துட்டேன்னா அவ்வளவுதான், அது வைக்க முடியாது. ஆனா அதுக்கு பதிலாக அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கொடுக்குறேன், தினமும் அரை மணி நேரம். அந்த அரை மணி நேரத்துல செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் சக்சஸ்ஃபுல்லா முடியும் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் சொல்லுவார். அதுதான் அபிஜித் முகூர்த்தம் வர டைம். அது எப்பன்னா தினமும் மத்தியானம் ஒரு 11:45ல இருந்து 12:15 வரைக்கும், அதாவது 11:45 இருந்து 12:15 வரைக்கும் கரெக்டா அந்த அரை மணி நேரம் அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவோம். ஸோ அந்த டயத்துல ஆரம்பிக்கக்கூடிய காரியம் எல்லாம் அந்த லெவலுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியும், பெருசா வந்து தடைகள் வராது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். இதுதான் அதுல இருக்கக்கூடிய கதை. இப்ப இதுலயே புரிஞ்சிருக்கும், அபிஜித் நட்சத்திரம் முன்னாடி ஒரு காலத்துல இருந்தது, ஆனா இன்றைய காலகட்டத்துல இருக்கா அப்படின்னா அது கிடையாது. அதுக்கு பதிலா என்ன கொடுத்திருக்காரு கிருஷ்ணர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்தத்தை கொடுத்திருக்காரு. இதுதான் யதார்த்தம். இன்றைய காலகட்டத்துல இந்த அபிஜித்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்காங்க. அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல வந்து நீங்க வந்து இப்படி விளக்கேத்துனா நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும், அது குறிப்பா அந்த 24 நிமிஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை விடுறாங்க. ஆனா விஷயம் என்னன்னா அது இப்ப கிடையவே கிடையாது, அது முன்னாடியே முடிஞ்சாச்சு. அதுக்கு பதிலாக தான் கிருஷ்ணர் வந்து அபிஜித் முகூர்த்தத்தையே கொடுத்திருக்காரு. ஒரு இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இன்னைக்கு வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் யதார்த்தம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் சொல்லுவோம். இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம்னா அதனுடைய அதிபதி யாரு? கேதுன்னு சொல்லுவோம். இப்போ பரணினா அதனுடைய அதிபதி சுக்கிரன் சொல்லுவோம். கிருத்திகைனா அதனுடைய அதிபதி சூரியன். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகத்தை சம்மந்தப்படும். முதல் விஷயம், இந்த அபிஜித்துடைய கிரகம் எது அப்படின்னா அதுவே யாருக்கும் தெரியாது. ஏன்னா அதெல்லாம் முன்னாடி இருந்தது ஒரு காலகட்டத்தில், இப்ப கிடையாது. ஸோ அதனுடைய கிரகமே என்னன்னு நமக்கு தெரியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கும். ரைட்டு. இப்போ அபிஜித் நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ திருவோணத்துக்கும் உத்திராடத்துக்கும் நடுவுல பிறக்கக்கூடிய அந்த குழந்தைங்க எல்லாமே அபிஜித் நட்சத்திரத்துல தான் பிறக்கணும். நம்ம ஜாதக கட்டத்துல அபிஜித்துன்னு ஏதாவது பார்த்துருக்கோமா? அப்படி ஒண்ணுமே கிடையாது. இப்படி ஒரு விஷயமே கிடையாது. ரைட்டு. தசாபுத்தியில நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த ஒவ்வொரு விஷயங்கள். அதில் இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு இந்த கிரகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கால்குலேஷன் எதுலையாவது வருதா? நீங்க ஜோதிட சாஸ்திரத்துல எதுலையாவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது என்ன ஒரே ஒரு விஷயம்னா சிம்பிளான விஷயம். அன்றைய காலகட்டத்துல அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான நட்சத்திரம். அபிஜித் அப்படின்னாலே அந்த ஜித்துன்றதே வெற்றி பெறக்கூடியவன் அப்படின்றது தான் அர்த்தமே. ஸோ ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான நட்சத்திரம். ஆனா இன்றைய காலகட்டத்துல அதெல்லாம் கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக அபிஜித் முகூர்த்தம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த முகூர்த்தம்னா என்ன அப்படின்னா, அந்த டயத்துல ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது சக்சஸ்ஃபுல்லா முடியும், அவ்வளவுதான். இதுல வேற பெரிய விஷயம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ அந்த டயத்துல வந்து நீங்க ஏதோ வந்து ஒரு மெயில் அனுப்பணும், ஒரு இன்டர்வியூக்கு ஏதோ மெயில் அனுப்புறீங்க. அப்போ அந்த டயத்துல அனுப்பிச்சிங்கன்னா கொஞ்சம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டர்வியூ முடிஞ்சு வேலை கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுதான் விஷயம். ஆனால் கண்டிப்பாக அது 100% நடந்துருமா அப்படின்னா கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அப்பையும் இந்த முகூர்த்தம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாமே தவிர, ஆனால் யூஸ் பண்ணால் 100% சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றது எந்த உத்தரவாதமும் கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டினது தான் நம்மளுடைய கால நேரம், நம்மளுடைய ஜாதகம். ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளான விஷயம் சொல்றேன். இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே வந்து இந்த நாள், நட்சத்திரம், டைமு இதெல்லாம் பார்த்து பர்ஃபெக்டாக நாள் குறித்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணுற எல்லாருமே கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக திருமண வாழ்க்கையை வாழ்கிறாங்களா அப்படின்னு கிடையாது. பல பேர் பிரிகிறாங்க, சில பேருக்கு டிவோர்ஸே ஆயிடுது, ரெண்டாவது திருமணம்லாம் ஆகுது. ஸோ இதெல்லாம் ஏன் ஆகுது? அவங்க கரெக்டாக டேட்டு, நாள், நட்சத்திரம்லாம் குறித்து தான் பண்ணியிருக்காங்க. அப்பயும் ஏன் நடக்குது அப்படின்னா, இது வந்து முகூர்த்தத்துல தப்பு கிடையாது, அவங்க ஜாதகத்துடைய தன்மை தான் விஷயம். ஸோ அதே மாதிரி தான் இந்த அபிஜித் நட்சத்திரத்துல நான் அபிஜித் நட்சத்திரம் கிடையாது, அதுக்கு பதிலாக அபிஜித் முகூர்த்தம். அந்த முகூர்த்தத்துல நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் அது கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா முடியும்னு சொல்லிட்டு கேரண்டி கிடையாது. அது வந்து நம்மளுடைய ஜாதக தன்மையை பொறுத்து தான் இருக்கே தவிர இதுல வேற ஒரு விஷயமே இல்லை. ஆனா இன்றைய காலகட்டத்துல நிறைய இந்த யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல வரவங்க எல்லாம் இப்படி ஏன் சொல்றாங்க, என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. ஜோசியம் வந்து முன்னாடி வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறது, முன்னாடி என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கும், ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுது, இதை சொல்கிறது ஜோதிடம். நாங்கள் படிக்கும்போதெல்லாம் ஜோசியம் அதுதான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படியே கிடையாது. ஜோசியம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உருட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பெரிய ஜோசியர். அதாவது இன்னைக்கு நீங்கள் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாத பல விஷயங்கள் உண்டு. அதாவது ஒரு 2.5 வருஷம் முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு பிரபலமான யூடியூப் சேனல்லேருந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து எங்கள் சேனலுக்கு வந்து இன்டர்வியூ தரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் யோசித்தேன், அடேங்கப்பா, இந்த மாதிரி பெரிய சேனல்லலாம் இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு நம்ம ஃபேமஸ் ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தாங்க. கான்டாக்ட் பண்ணி பேசினா அவங்க சொல்கிறாங்க, ஒரு இன்டர்வியூக்கு வந்து 5000ங்க அப்படின்ற மாதிரி பேமெண்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அடேங்கப்பா, ஒரு இன்டர்வியூ கொடுத்தா 5000 ரூபா தருவீங்களா அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் தாங்க எங்களுக்கு 5000 ரூபா தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க கதை, நாங்கள் தான் இன்டர்வியூ தரோம், நாங்கள் எதுக்கு காசு தரணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன் அவங்க கிட்ட. அவர் சொன்னார், அவர் சொன்னது எல்லாமே கீ வேலிடான விஷயம்தான், பாயிண்ட்ஸ் தான், ஒன்றுமே இல்லை. அவங்க யூடியூப் சேனல்ல ஒரு 3 எடிட்டர்ஸ் இருக்காங்க. அந்த கேள்வி கேட்குற ஆங்கர்ஸ் 2 பேர் இருக்காங்க. ஸோ கேமராமேனு ஒரு 2 பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு மேனேஜர்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். ஸோ இதெல்லாம் எங்கே நடக்கும் அப்படின்னா ஒரு பெரிய ஸ்டூடியோக்கு மாதத்துக்கு வந்து ரெண்ட் எல்லாம் கொடுக்கணும், கரண்ட் பில்லு, மற்றபடி சார்ஜஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் ஜோசியர்கள் வந்து நீங்கள் தான் எங்களுக்கு காசு கொடுக்கணும். எங்கள் சேனலில் உங்கள் வீடியோஸை போட்டோன்னா நல்ல ரீச் கிடைக்கும், நீங்கள் ஒரு சில இதுலேயே வீடியோஸ்லேயே நல்ல ரீச் ஆகிடுவீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து விஷயம் அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இது இன்டர்வியூ கிடையாது, இது ப்ரொமோஷன் அப்படின்றது விஷயமே எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி தான் சென்னையில் ஒரு 150 யூடியூப் சேனலுக்கு மேலே இருக்குது. 150 யூடியூப் சேனலில் ஒரு ஆயிரக்கணக்கான ஜோசியர் வந்து இன்டர்வியூவாக கொடுத்து தள்ளிட்டு இருப்பாங்க. ஆனால் விஷயம் என்னன்னா, இது எல்லாமே இன்டர்வியூவா அப்படின்னா எதுவுமே இன்டர்வியூ கிடையாது, எல்லாமே ப்ரொமோஷன். ஜோசியரே காசை கொடுத்து உட்காந்து அங்கே போய் பேசிட்டு வர்றது, அதுதான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ இது வந்து என்ன கேட்கும்போது எனக்கு வந்து என்னுடைய மாரலுக்கு வந்து அது ஒத்து வரல. அது ஏதோ ஒரு மாதிரி வந்து நம்ம காசை கொடுத்து அங்கே போய் உட்காந்து பேசிட்டு வர்றது இன்டர்வியூ மாதிரியும் தெரியல, அது ஜஸ்ட் நம்மளே வந்து ஒரு செல்ஃப் ப்ரொமோஷன், வேற எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ வந்து இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அடேங்கப்பா simmaa பெரிய ஜோசியர், எல்லா யூடியூப் சேனல்லையும் இவர் தான் வராரு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் விஷயம் என்னன்னா, அதில் இன்டர்வியூ கொடுக்குற எனக்கு தான் தெரியும் நான் ஒவ்வொரு சேனலுக்கும் எவ்வளோ காசு கொடுத்து ஒவ்வொரு இன்டர்வியூ செட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி தான் அந்த யூடியூப் சேனலில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ ஜோசியத்துக்குன்னு பார்த்தீங்கன்னாலே 150 யூடியூப் சேனலுக்கு குறையாம இருக்கும் சென்னையில் மட்டுமே. ஸோ இது எல்லாமே எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னா இதுதான். இப்போ நீங்கள் சொல்லலாம் இந்த வியூஸில் வந்து கொஞ்சம் காசு வரும் அப்படின்னா, உண்மையிலேயே யூடியூப்ல வரக்கூடிய வியூஸை வச்சு இவ்வளோ பேருக்கு சம்பளமே கொடுக்க முடியாது. மிஞ்சி போயாச்சுன்னா அந்த ஸ்டூடியோ வாடகை, கரண்ட் பில்லை கட்டலாம், அவ்வளோதான் அதில் இன்கம் வரும் வியூஸை பொறுத்த வரைக்கும். மற்றபடி ஜோசியர்கள் கொடுத்துட்டு உட்காந்து பேசணும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து அப்பப்போ யாராவது கான்டாக்ட் பண்ணுவாங்க, எங்கள் சேனலில் ஏதாவது வீடியோ போடுறீங்களா, இன்டர்வியூ கொடுக்குறீங்களா அப்படி. நான் ஒன்றும் இல்லை, உங்கள் சேனலில் எவ்வளோ இது ரேட், எவ்வளோ எவ்வளோ பேமெண்ட் ஒரு இன்டர்வியூக்கு அப்படின்னா சொல்லுவாங்க. சில சேனல் 4000 ரூபா வாங்குற சேனலும் இருக்கும், 5000 ரூபா வாங்குற சேனல் இருக்குது, 3000 ரூபா வாங்குற சேனல் இருக்குது. இல்லை இப்போதாங்க நாங்கள் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா போதுங்க அப்படின்னு சொல்கிற சேனல்ஸ் வரும். ஸோ இதுதான் அந்த யூடியூப் சேனலுக்கும் ஜோதிடர்களுக்கும் இருக்கக்கூடிய டைப். ஸோ இது ரைட்டு, இதுதான் விஷயம். அதில் அப்போ அதில் உட்காந்து பேசுகிறவங்கெல்லாம் இப்படி தான் பேசுகிறாங்க அப்படின்றது புரிஞ்சாச்சு, ரைட்டு. ஆனால் உண்மையிலேயே அங்கே பேசுகிறவங்க நல்ல ஜோதிட வித்வான்களா அப்படின்னா இது இன்னும் காமெடி. ஜோசியத்தை ஒரு 2 மாதம் 3 மாதம் கிராஷ் கோர்ஸில் படிச்சுட்டு வராங்க. படிச்சுட்டு வர்றவங்க உண்மையிலேயே ஜோசியத்தில் இருக்கிற விஷயத்த சொன்னா கூட பரவாயில்ல, அதுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்த போட்டு உருட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் இங்க நடக்கு. நம்ம இதை பார்த்துட்டு தான் அவரா, ஐயோயோ அவரு பெரிய ஜோசியராச்சே, எல்லா யூடியூப் சேனல்லையும் அவர் தான் வர்றாரு அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிறோம். நான் யதார்த்தம் என்ன, இதுதான் ரியாலிட்டி. ஸோ அப்போ வந்து நம்ம ஃபாலோ பண்றது தப்பு கிடையாது, யாரை ஃபாலோ பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு இந்த கதையில, இந்த மகாபாரத கிளை கதையிலே 2 விஷயம் இருக்கு. இந்த 2 விஷயம் உங்களுக்கு புரிஞ்சாலே தெளிவா இருக்கும். இதுல என்ன முதல் விஷயம் அப்படின்னா, சகாதேவன் நாள் குறிச்சு கொடுப்பான். அது எதுக்கு அப்படின்னா போரை ஆரம்பிக்கிறதுக்கு, ஸ்டார்ட் பண்றதுக்கு தான் நாள் குறிச்சு கொடுக்கும். அவன் என்ன சொல்லுவான், இந்த டயத்துல நீங்க போற ஆரம்பிச்சு இது பண்ணீங்கன்னா வின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தான் சகாதேவன் கொடுக்கும். சகாதேவன் அந்த டயத்துல போய் நீங்க போய் 2 நெய் விளக்கு ஏத்துங்க வின் பண்ணுவீங்க அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அதுதான் விஷயம். ஸோ அப்போ வழிபாட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு தான் அபிஜித், ரைட்டு. ரெண்டாவது விஷயம், சகாதேவன் தன்னுடைய எதிரி ஆப்போசிட்ல இருக்கிற டீமுக்கே பர்ஃபெக்டா நாள் குறிச்சு அவன் உண்மையான ஜோதிடனா அங்க வந்து நிக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நமக்கு வேண்டாதவன் நமக்கு வந்து எதிரி வந்து நம்ம முன்னாடி உட்காந்து ஜோசியம் கேட்கறான்னா யாரா இருந்தாலும் ஒரு கடுப்பு இருக்கதான் செய்யும். அவனுக்கு உண்மையிலே கரெக்டா சொல்லணுமா அப்படின்ற மாதிரி தான் யோசிப்போம். ஆனா சகாதேவன் பாருங்க, அவன் எதிரி தன்னை வந்து வீழ்த்துறதுக்கு ஐடியா கேட்கறான், அதுக்கே பர்ஃபெக்டா அவன் நாள் குறிச்சு கொடுக்குறான். ஸோ இந்த லெவல்ல தான் ஒரு உண்மையிலேயே ஜோதிடர்கள் இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த யூடியூப் உலகத்துல சோசியல் மீடியால இருக்கிற ஜோசியர்கள் என்ன நிலவரத்துல இருக்காங்க அப்படின்னா, அவங்க உண்மையிலேயே சகாதேவன் லெவலுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, சகாதேவன் தன்னோட எதிரிக்கும் கரெக்டான ஜோசியத்தை சொல்றான். ஆனா நம்மளை ஃபாலோ பண்ற அந்த ஃபாலோவர்ஸுக்காவது அட்லீஸ்ட் கரெக்டான விஷயங்கள் சொல்லலாம் இல்லையா? ஆனா நம்மளை என்ன பண்றோம், இந்த நம்மளை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸை தான் ஏமாத்து. நிறைய நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ யூடியூப்ல இத்தனை பேர் இந்த உருட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த abhijit natchathiram வந்தாச்சு, இந்த 24 நிமிஷம் நீங்க இதை பண்ணுங்க, விளக்கேத்துங்க விளக்கேத்துங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. விளக்கேத்துனா என்ன ஆயிடும்? சிம்பிளான விஷயம் சொல், ஒன்றும் இல்லை. இந்த விளக்கேத்தி இதெல்லாம் உண்மையிலே ஏதாவது நடக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த உலகத்துல டாப் 100 பணக்காரர்கள்ல அட்லீஸ்ட் ஒரு 50 ஜோசியக்காரனாவது வந்து உட்காந்துரும், கரெக்டா?
ஜோசியர்கள் அந்த அளவுக்கு ரீச் ஆயிருப்பாங்க. ஒண்ணுமே இல்லை. இப்போ இதை யூடியூப்ல ப்ரொமோட் பண்ற ஜோசியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஏதாவது பெரிய IT company ஆரம்பிச்சு ஒரு 5000 பேருக்கு வேலை கொடுத்துட்டாங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ரைட்டு. இல்லை கொஞ்சம் 4 காசு சம்பாரிச்சு ஏதாவது ஐபிஎல் டீம் வாங்கிட்டாங்களா, ஐபிஎல் டீம் ஓனர் ஆயிட்டாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்போ என்னதான் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இவங்க என்ன பண்றதுன்னா ஒவ்வொரு யூடியூப் சேனல்ல போய் இன்டர்வியூ செட் பண்ணிட்டு வராங்க. இன்டர்வியூ கொடுக்கறது இல்லை, அது ப்ரொமோஷன், காசு கொடுத்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அதுதான் விஷயம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு கிடையாது, ஒருத்தர் 40-50 யூடியூப் சேனலுக்கு போறாங்க. அதுவும் ஒவ்வொரு ஸ்டூடியோ ஒவ்வொரு இடத்துல இருக்கும். இப்போ சென்னையிலேயே பாத்தீங்கன்னா பம்மல்ல ஒரு யூடியூப் ஸ்டூடியோ இருக்கும், அதுக்கப்புறம் தாம்பரத்துல ஒன்று இருக்கும், அப்புறம் வேளச்சேரியில இருக்கும், ரெட் ஹில்ஸ்ல ஒன்று இருக்கும், பெருங்குடியில இருக்கும், டி நகர்ல ஒரு ஏரியால ஒன்று இருக்கும். இந்த மாதிரி சென்னையிலேயே சுத்தி ஒரு 150 யூடியூப் சேனல் இருக்கு. இவங்களோட வேலை என்னன்னா சுத்தி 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 எல்லா யூடியூப் சேனல்லையும் போய் இன்டர்வியூ கொடுக்கறது மட்டுமே வேலை. ஸோ உண்மையிலேயே இதெல்லாம் சொல்ற ஜோசியர்கள் உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னா அதுவே கிடையாது. பாவம், அவங்களே வந்து கஷ்டப்பட்டு ஊரு ஃபுல்லா சுத்திட்டு வந்துதான் அவங்களே சம்பாதிக்கிறாங்க. ஸோ இவங்க ஒரு 2 விளக்கு போட்டு நான் உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கணுங்க அப்படின்ற மாதிரி போட்டு உக்காந்தாங்கன்னா கூட ஓகே, அதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்னு சொல்லலாம். ஆனா அதுவே அவங்களால பண்ண முடியல. அவங்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊரெல்லாம் சுத்தி ஜோசியம் இன்டர்வியூ செட் பண்ணி சுத்திட்டு சம்பாதிக்கிறாங்க. அதுதான் விஷயம். இவங்க தான் ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரியான அறிவுரைகள் கொடுக்குறாங்க. நல்ல வேளை நான் கூட யோசிச்சிருக்கேன், பூமி வந்து உருண்டையா இருக்கிறதுனால தப்பிச்சிடுச்சு. ஒருவேளை பூமி தட்டையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இவங்க உருட்டி உருட்டியே பூமியே உருண்டையாக்கி இருப்பாங்க. அந்த அளவுக்கு இன்றைய காலகட்டத்துல உருட்டுக்கள் அதிகமா இருக்கு ஜோசியத்தை. ஸோ இதை பாக்குறவங்க கொஞ்சம் தெளிவா இருங்க. விஷயம் வந்து இவ்வளவுதான். ஸோ இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அங்க போய் விளக்கேத்துறேன் இங்க விளக்கேத்துறேன் அப்படியெல்லாம் ரொம்ப போட்டு இது பண்ண வேண்டாம். சில பேர் இன்னும் கேட்கலாம், என்னங்க அவங்க பெருசா எதுவும் சொல்லலையேங்க, ஜஸ்ட் விளக்கு தானேங்க ஏத்த சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. முதல்ல இப்படிதான் ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, அபிஜித் விளக்கு வந்துடும், அபிஜித் பாத்திரம் வந்துடும், அபிஜித் திரி முதற் கொண்டு வந்துருவாங்க. அந்த லெவலுக்கு கொஞ்சம் வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்ச உடனே டக்கு டக்குன்னு எல்லாரையும் இதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது அப்படிதான் இருக்கும், முடியும் போது இப்படிதான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும். ஸோ இதுல மக்கள் தான் கொஞ்சம் தெளிவா இருக்கும். சரிங்களா? Thank you friends.